இந்த தீபாவளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் நான்கு நாட்களுடைய மது விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி. சராசரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் மூணு கோடியே எண்பத்தெட்டு லட்சம். ஆனா நான்கு நாட்களா தொடர்ந்து குடிச்சதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு குடிச்சிருக்காங்க. இதெல்லாம் செய்யறதுனால பல சமூகத்துல நிறைய சிக்கல்கள் வருது. அதை நம்ம செய்தியை பார்க்கிறோம். நம்ம இந்திய குடிமகன் என்பதில் பெருமையா சொல்லிக்கலாம். அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பான வணக்கம். நம்ம இந்த அறம் பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அறம் சேனலை இப்பதான் நீங்க முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா கண்டிப்பா நம்ம அறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அறம் அடுத்த தலைமுறைக்கு வாழ்வியல் விழுமங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு பேச போற அறம் என்ன அப்படின்னா, நம்ம அன்றாட செய்தித்தாள்களை வாசிக்கும் போது ஒரு சில செய்திகள் நமக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும், ஒரு சில செய்திகள் மன வருத்தத்தையும் கொடுக்கும். அதன் அடிப்படையில இந்த ஆண்டு தீபாவளியுடைய மது விற்பனை, அது அந்த செய்தியை படிக்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. என்ன அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். அதாவது டாஸ்மார்க்கோட இலக்கு இந்த ஆண்டு தீபாவளி டாஸ்மார்க் இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறு கோடி நம்ம நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆறுநூறு கோடியில நாலு நாட்கள் இந்த தீபாவளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் நான்கு நாட்களுடைய மது விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி. அதாவது ஒரு இன்னும் கொஞ்சம் எட்நூறு கோடி வச்சுலாம், ஒரு பதினோரு லட்சம் தான் கம்மியா இருக்கு. இதை படிக்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். எனக்கு என்ன யோசனை வந்துச்சுன்னா, தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வந்து நான் கூகுள் பண்ணி பார்த்தேன். தமிழ்நாடு சராசரி மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி அஞ்சு அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கோடி பேர் தான் தமிழகத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அந்த எட்டு கோடி பேர்லையும் சராசரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் மூணு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் இருக்கிற மாதிரியும், பெண்கள் அது சராசரியா ஒரு ரெண்டு பேரும் டிவைட் பண்ணிக்கலாம், நாலு நாலு கோடியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு கோடி இருக்காங்க. ஆனா நான்கு நாட்களா தொடர்ந்து குடிச்சதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு குடிச்சிருக்காங்க, நாலு நாள்ல சேர்த்து சேர்த்து. ஸோ எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இதை வந்து படிக்கும்போது அதாவது அதை நம்ம பெருமையா சொல்லிக்கலாம் வேணாம், ஒவ்வொரு தமிழனும் இந்திய குடிமகன் என்பதில் பெருமையா சொல்லிக்கலாம். அதை தான் சொல்லிக்க முடியுமே தவிர்த்து நம்ம இதுல வந்து என்ன சொல்றது, வள்ளுவர் ரொம்ப அழகா கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரத்தையே சொல்லியிருக்காரு. அந்த அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாவது அதிகாரம். ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடியே கல் உண்ணாமை, அதாவது கல் இருந்திருக்குது. அதை வள்ளுவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு இதெல்லாம் வாழ்வியல மேம்படுத்துறத, தனி மனித ஒழுக்கத்தை சீர்படுத்துறத, குடும்பத்தை சீர்படுத்துகிற ஒரு விடயமா எடுத்துக்கிட்டு இதெல்லாம் தவிர்க்கணும்னு நினைக்கிறார். அதனாலேயே கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரத்தை வைக்கிறார். அவரு காலத்திலேயே இருந்திருக்காரு, சொல்லி கேட்காம இருந்திருக்காங்க. அதை நம்ம பார்க்குறோம். அந்த பத்து குறட்பாக்கள் எனக்கு மனசுல ரொம்ப பதிஞ்ச குறட்களை மட்டும் நான் உங்களோட பதிவு பண்ண விரும்புறேன். வள்ளுவர் சொல்றார், ஃபர்ஸ்ட் வந்து கட்டளை வாக்கியத்தை போட்டார், உன்னற்க கல்லை சாப்பிடாத அப்படிங்கிறார். அடுத்து பாக்குறாரு, நீ சொன்னா பே கேட்க மாட்ட, உணீர் உண்க அப்படிங்கிறார். அடுத்த லைன் வைக்கிறார், சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர்ங்கிறார்.
உன்னை அறிஞர் சபையில, சான்றோர்கள் நிறைந்த அறிஞர் சபையில் உன்னை ஒரு பையன் கூட மதிக்க மாட்டான்டா, நீ வந்து அவன் கிடக்கிறான் குடியார பையன் சொல்லிட்டு போயிடுவான், அதனால அந்த பாயிண்ட் வைக்கிறார். ஸோ ஏன் ஏன் சொல்றேன்னா, ஒரு மது குடிப்பவர்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத வள்ளுவர் ரொம்ப ஆழமா சொல்லியிருப்பார். அறிஞர் சபையில உனக்கு இடம் கிடையாது, அதனால குடிக்காத, அதனால அதை விடுடாங்கிறாரு. என்ன சொல்றது, இதை வந்து நம்ம பதிவு பண்ணாதான் முடியும். ஆனா திருந்துறதும் திருந்தாதான் அவருடைய கையில தான் இருக்கு. அதுக்கு அடுத்து இன்னொரு குறட்பாக்கள், துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் நஞ்சுண்பார் கல்லுண்பவர் அப்படிம்பார். அதாவது விஷத்தை குடிக்கிறியே அப்படிங்கிறார். துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர், செத்து போய் ஒண்ணுதான் அப்படிங்கிறார். செத்த பிணமும் நெய்ய துஞ்சினார், செத்த தூங்குறவனும் செத்தவனும் ஒண்ணு, நஞ்சுண்பார் விஷத்தை குடிக்கிறியாடா அப்படிங்கிறார். கல்லுண்பவர் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா இது விஷம் தானே. அதுக்கு அடுத்த குறட்பாக்கள் சொல்றாரு, கலித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீத்துரி அற்று அப்படிம்பாரு. இந்த பத்து குறட்பாக்களை என்ன ரொம்ப அதிகமா ஒரு ஒரு பாதிச்ச குறள்னு கூட சொல்லலாம். அது அல்லது ரொம்ப கம்பேரிசன். இது பாரு வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்களேன், கலித்தானை காரணம் காட்டுதல் அப்படிங்கிறார். ஒரு குடிச்சு பொது இடத்துல உடல்ல உடை இல்லாம ஒரு இதா ஒரு அன்சீனா இருக்கிற ஒருத்தனை பார்த்து, டேய் நீயும் குடிச்சா இப்படி தாண்டா கிடப்ப அப்படின்னு சொல்றது எப்படி தெரியுமா இருக்குது அப்படின்னு வள்ளுவர் அதுக்கு ஒரு ஒப்பீடு பண்றாரு பாருங்களேன். கீழ் நீர் குளித்தானை, தண்ணியில குளிச்சுட்டு மூழ்கி போன ஒருத்தனை நெருப்பை கொண்டுட்டு போய் தேடுறதுக்கு சமம் அப்படிங்கிறார். இதெல்லாம் சொல்லும் போது வள்ளுவரே ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கள் உண்ணாமை அதிகாரத்துல ரொம்ப பத்து குறளும் ரொம்ப அருமையான குறள். தனி மனித ஒழுக்கத்துக்கும் சமூகத்தை ஒழுக்கம் நாட்டுடைய வளர்ச்சிக்கும் கண்டிப்பா தேவையான குறட்பாக்கள். ஆனா நம்ம கேட்கிறோமா அப்படின்னா அது நமக்கு நாமே ஒரு கேள்விக்குறி போட்டுக்கலாம். இதெல்லாம் செய்யறதுனால பல சமூகத்துல நிறைய சிக்கல்கள் வருது. அதை நம்ம செய்தியை பார்க்குறோம். நம்ம ஒரு குடிச்சிட்டு அடுத்த வீட்டில் என்ன பொருளாதாரத்துல இழப்பு ஏற்படுது, அப்புறம் வீட்டில் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியல, இதுக்கு அடுத்தடுத்து பல இதெல்லாம் வருது, நமக்கே தெரியும் அது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா கண்டிப்பாக உங்களை குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தை நினச்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தவிர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. கண்டிப்பாக இந்த பதிவை நான் உங்களை உங்களுக்கு உங்களுடைய அறிவுக்கு விட்டுறேன். அதனால் முடிந்தவரை உங்களால் குடும்பமும் உங்கள் உடல்நிலையும் கருத்தில் கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் தனி மனித ஒழுக்கத்தை பேணுவதற்கு கள் உண்ணாமையை கடைபிடிப்போம், வள்ளுவத்தை வாசிப்போம், வாழ்க்கையை நேசிப்போம். நன்றி.